Growth in love. இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா இதே ஒரு சின்ன திருத்தம். விசுவாசத்தை பற்றி பேசுகிற அளவிற்கு அன்பை பற்றி பேசப்படவில்லை. சரிதானா? விசுவாச கருத்தரங்கு உண்டு, உண்டா இல்லையா? விசுவாச கருத்து, விசுவாச மாநாடு உண்டு. எங்கேயாவது எந்த ஊர்லேயாவது அன்பின் கருத்தரங்கு, அன்பின் மாநாடு வருதா? வராத. வரங்கள் கருத்தரங்கு வரும், கனிகள் கருத்தரங்கு வராதே. அங்கதாங்க பிரச்சனையே இருக்குது. நம்ம தலையை பற்றி கொள்ளாமல் வாலை பிடிச்சிக்கிட்டோம் கிறிஸ்தவம். ஏன்னா ஆவியின் கனி கனிகள் மாநாடுன்னு போட்டால் ஒருத்தரும் வரமாட்டான். ஆவியின் வரங்கள் மாநாடுன்னு போட்டால் அத்தனை பேரும் வந்து உட்காந்துருப்பான். புரியுதா? ஏன்னா வரங்கள்னா தலையை கை வச்சா வந்துடும்னு நினைக்கிறான். கனிகள்லாம் இங்கே உள்ளேருந்து அவன் விளைவிக்கணுமே. புரியுதா? எங்கே அப்படியே உல்டா ஆயிடுச்சு பார்த்தீங்களா? கிறிஸ்தவமே உல்டா ஆயிடுச்சு. நான் சொல்கிறது தப்பாக இருந்தால் நீங்கள் என்னை சேலஞ்சு பண்ணலாம். ஆனால் திறந்த பைபிளோடு என்கிட்ட வரணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. விசுவாசம் முக்கியம், நம்பிக்கை முக்கியம், அன்பு முக்கியம். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. ஆனால் சரிதானே? ஆனால் இருக்குல்ல, அன்பே பெரிது, அன்பே பிரதானம். பட் அதை விட்டுட்டு நம்ம வந்து மற்றதெல்லாம் நம்ம நடத்துகிறோம். எந்த மரமும் அதன் அதன் வரத்தினால் அறியப்படும் என்று என்னுடைய பைபிளில் இல்லை, அதன் கனியினால் அறியப்படும் தான் இருக்குது. ஸோ இந்த சர்ச்சில் தம்பி டைட்டஸ் நீங்கள் எல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு உபகாரம் பண்ணுங்க. ஆவியின் கனிகள் கருத்தரங்கு ஒன்று நடத்துங்க. என்னைய கூப்பிடாதீங்க, ஒன்று ஒன்று நடத்துங்க. ஒரு புரட்சி உண்டாகட்டும். என்னடா புது மாதிரி இருக்கேன்னு சொல்லி சென்னை பெந்தேகோஸ்தே கிறிஸ்தவம் உங்களை திரும்பி பார்க்கும். நான் இத்தனை வருஷம் ஊழியம் செய்கிறேன், ஆவியின் கனிகள் மாநாடு நான் பார்த்ததே இல்லை, வரவே வராது, பேச்சிலே இல்லை, அகராதியிலே அது வராது. அப்போ எங்கே நம்ம பலவீனம் இருக்குது தெரியுதா உங்களுக்கு? நம்முடைய பல குறைவு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா? உங்களை நான் திட்ட வரவில்லை, தட்டி எழுப்ப வந்திருக்கிறேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. ஸோ அன்பிலே நாம் வளர வேண்டும். இந்த ரெண்டும் பின்னி பிணைந்தது. இந்த விசுவாசமும் அன்பும் பின்னி பிணைந்தது. They are inseparable twins. One complements the other.
You cannot have one without the other if you have to have a balanced Christian life. எல்லாம் குடிச்சிக்கங்க. எபேசியர் ஒன்று பதினாறு. நான் கொடுக்குற வசனங்கள் எல்லாத்துலேயும் ஃபெய்த் அண்ட் லவ் சேர்ந்து சேர்ந்து வரும். Faith and love, faith and love, faith and love, faith and love அப்படின்னு வரும். எபேசியர் மூணு பதினேழு, எபேசியர் ஆறு இருபத்தி மூணு, கலாத்தியர் அஞ்சு ஆறு, கொலோசியர் ஒன்று நாலு, ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சு எட்டு, ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினாலு. எபேசியர் ஒன்று பதினாறு, மூணு பதினேழு, ஆறு இருபத்தி மூணு, கலாத்தியர் அஞ்சு ஆறு, கொலோசியர் ஒன்று நாலு, ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சு எட்டு அண்ட் ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினாலு. இது ரெண்டுலேயும் நம்ம சேர்ந்து வளரணுமா? அதுக்கு ஒரு வசனம் ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்று மூணு. பா, இந்த பைபிள் இந்த ஒரு இந்த ஒரு லைஃப் டைம் போதாது. மோட்சத்துக்கு போன பிறகு கூட எல்லாம் மற்றதெல்லாம் அங்கே இருக்காது. நம்ம போடுற நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்கிற இந்த பௌதீக பொருட்கள், the physical objects, the visible objects எதுவுமே பரலோகத்தில் இருக்காது. ஆனால் இந்த பைபிள் அங்கே இருக்கும். தெரியுமா? தெரியுமா? வானமும் பூமியும் இது எந்தெந்த நிலையில் இருக்கும். ஏன் நம்ம இங்கே பய அரைக்குறையாக தானே படிச்சிருக்கிறோம். அங்கே போய் படிக்கணும் இல்லை, மீதி படிக்கணும் இல்லை. இப்பொழுது நம்முடைய அறிவு குறைவுள்ளது, அப்பொழுது அறியப்பட்டு இருக்கிறபடியே அறிந்து கொள்வோம் இல்லையா? இப்போ எரேமியாவிட்ட போய் கேட்கணும்ல, என்னப்பா கண்களெல்லாம் குளமாகவும் கண்ணீரெல்லாம் நதியை போலவும் ஒரு வேலையே கிடையாது, அழுதுகிட்டே உட்காந்துருக்கிறா? அதெல்லாம் கேட்கணும்ல. நீங்கள் அதெல்லாம் யோசிக்கலையா? எரேமியாட்ட போய் கேட்கணும். நான் முக்கியமாக கேட்க வேண்டிய ஒரு கேள்வி பரலோகத்துக்கு போனால், இந்த எபிரேயர் நிருபத்தை யார் எழுதுனதுன்னு கேட்கணும். பல்ல உடைக்குது, சாப்டருக்கு சாப்டர் உடைக்குது. எவ்வளவு வியாக்கியான புத்தகங்கள் நான் படிச்சுட்டேன், பூர்ணமாக புரிஞ்சிக்க முடியல. அதனால தான் என்னமோ தெரில, பேர் போடாமல் அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டார் எபிரேய நிருப ஆக்கியம். அதனால் நான் சொல்லுவேன் எபிரேய நிருப ஆக்கியோன்னு சொல்லி சொல்லிடுவேன். The unknown writer of Hebrews தான் நான் பொதுவாக மெசேஜில் சொல்லுவேன். இப்படி நம்ம கேட்க வேண்டிய நிறைய கேள்விகள் அங்கே இருக்குது இல்லையா? அதனால் இந்த பைபிள் நமக்கு அங்கே தொடர்ந்து நம்மளோடு இருக்க போது, அதை வாசிக்கும் போது தேனிலும் ம் தேன் கூட்டிலிருந்து, இதில் எத்தனை பேர் தேன் கூடு சாப்பிட்ருக்குறீங்க? கையை தூக்குங்க பாப்போம். தேன் கூடு, தேன் இல்லை, தேன் கூடு எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க? என்ன ஒருத்தர் கூட தேன் ஒன்று தேன் கூடு அடிச்சிக்கவே முடியாது. நீங்கள் எங்கே போய் களவாண்டிங்கன்னு என்கிட்ட கேட்காதீங்க. எங்கள் மாமனார் ஒரு ஹண்டர். அவர் நிறைய போவார், பெரிய பெரிய அனிமல்ஸ் ஹண்டிங் எல்லாம் போவார். அப்படி சில நேரம் நாங்கள் போவோம் கூட. அப்போ பெரிய மரங்களில் அப்படி ஒரு அப்படி தேனா அவ்வளோ ஒரு ஒரு ஆவி சுற்றி கட்டுற அளவுக்கு அவ்வளோ பெருசாக இருக்கும், உயரத்தில் இருக்கும். அப்போ இவர் என்ன பண்ணுவாருங்க, இருந்து ஒரு சின்ன ரைஃபிள் வச்சுருப்பாங்க. அந்த சின்ன ரைஃபிளை வச்சு அதை சுட்ட உடனே அதில் இருந்து சொட்டும் பாருங்க, அப்பா அப்படியே நாங்கள்லாம் போய் குடிப்போம். பிறந்த ஃபோட்டோ எடுக்கலையான்னு கேட்காதீங்க, அப்போ மொபைல் இல்லை. அப்போ அந்த தேன் வேறு தான். இப்போ வந்து சுத்த தேன்கிறது வந்து சொல்ல முடியாத தேன், பட் அது அப்படியே இருக்கும். பிறகு என்ன பண்ணுவார், ரெண்டு மூணு பேர் ஏறி விட்டு அந்த இதெல்லாம் அந்த வெங்காயம் வெங்காயம் எல்லாம் இது பண்ணி புகையெல்லாம் போட்டு அதை பறிச்சுட்டு வருவாங்க. அந்த கூட்டை அப்படியே ஹனி கோம்புன்னு தான் இருக்குது இங்கிலீஷில். ஹனி ட்ரிப்பிங்ஸ்ன்னு இல்லை, ஹனி கோம்புன்னு இருக்குது. அதை கடித்து சாப்பிட்டா அந்த மெழுகு ஆ ஆ அப்படி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஆரம்பத்தில் இப்படி தான் இருந்துச்சு இந்த மன்னா. யாருக்கு? இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்துச்சு. தேன் மாதிரி இருந்துச்சான், தேனிட்ட பணியாரம், அது வேற குழி பணியாரம், தேனிட்ட பணியாரம் போல இருந்துச்சான். கொஞ்ச நாள் பழக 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 பாலும் புளிக்கும் போல, அந்த மாதிரி பழக பழக அது எப்படி இருந்துச்சான் தெரியுமா? ஒலிவ எண்ணெயை போல இருந்துச்சான். எண்ணெய்க்கு ஏதாவது ருசி உண்டா? தேனாய் இனித்தது, எண்ணெயை போல் ருசி குறைந்தது. நம்மள அநேகருக்கு இன்றைக்கு திருவசனம் இனிப்பாய் இல்லை. மன்னாவில் பிரச்சனை இல்லை, நம்மில் தான் பிரச்சனை. நல்லா யோசித்து பாருங்க. I am bringing you these pictures before your mind to lead you into a deep self searching. இந்த மாதிரி எனக்கு ஒரு விருப்பம் இருக்கா பைபிள்? எதையும் என்னை விட்டு எடுத்துருங்க, ஆனால் பைபிளை மட்டும் என்னை விட்டு எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துணிச்சல் நமக்கு வேணும். இங்கே பாருங்க, ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்று மூணுல என்ன அழகாக சொல்றார் பாருங்க. சகோதரரே, உங்களுக்காக நாங்கள் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்திரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் உங்களுடைய விசுவாசம் மிகுதியாய் பெருகுகிறது. அதே போல ஒருவருக்கு ஒருவர் இருக்கிற உங்களுடைய அன்பும் விருத்தி அடைந்து கொண்டே இருக்கிறது. நான் இங்கிலீஷ் பைபிள் இங்கே வச்சுருக்கிறேன், அதனால் நான் அதை அதை பார்த்து பா நான் நிறையா அதான் படிக்கிறேன். அதனால் அதிலிருந்து நான் அதை கொஞ்சம் தமிழாக்கம் செய்து பேரஃப்ரைஸ் பண்ணுறேன். இங்கிலீஷில் we are bound to thank God always for you brothers as it is fitting, because your faith grows exceedingly. We are talking about individual Christians growth. தனிப்பட்ட கிறிஸ்தவனுடைய விசுவாச வளர்ச்சியை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். Your faith grows exceedingly.
And அத்துடன் the love of every one of you. இதெல்லாம் ஒரு சிலர் இல்லை, சபையில் உள்ள அத்தனை பேரும். The love of every one of you abounds, பெருகுகிறது, விருத்தி அடைகிறது, வளர்கிறது, விருட்சமாகிறது. ஒருவரை ஒருவர் நீங்கள் அவ்வளவாக நீங்கள் நேசிக்கிறீர்கள், கட்டி அணைக்கிறீர்கள், கட்டி தழுவுகிறீர்கள். ஒன்று சொல்லட்டுமா? ஒரு முக்கியமான சத்தியத்திற்குள்ளே நான் உங்களை கொண்டு வருகிறேன். மலை பிரசங்கம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடித்த பிரசங்கம். அதுல ஜெபத்தையும் உபவாசத்தையும் குறித்து பதினேழு வசனங்கள் மட்டுமே உண்டு. பணத்தை குறித்து பதினெட்டு வசனங்கள் மட்டுமே உண்டு. நீதியாய் நடப்பதை குறித்து இருபத்தோரு வசனங்கள் மட்டுமே உண்டு. ஆனால் சக உறவுகளை குறித்து முப்பது வசனங்கள் உண்டு. There are only seventeen verses in the Sermon on the Mount about prayer and fasting, and eighteen about money, twenty-one on righteousness, but thirty on interpersonal relationships. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய மலை பிரசங்கத்தில் எதை அதிகமாக வலியுறுத்தணும்னு சொல்லி அவர் விரும்பி விரும்பியிருக்கிறாருன்னு புரியுதா? முப்பது வசனம்பா சக உறவுகளை பற்றி. அதனால தான் அந்த மலை பிரசங்கத்திலேயே அவர் சொன்னார், நீ காணிக்கையை செலுத்த பலிபீடத்தில் வரும்பொழுது, அந்த காலத்தில் காணிக்கை பையெல்லாம் இப்படி வரிசையாக அனுப்ப மாட்டாங்க, காணிக்கை பெட்டி இருக்கும். அதனால தான் ஒரு நாள் கூட ஆண்டவரால் உட்கார்ந்து காணிக்கை பெட்டியை பார்த்துட்டு இருந்தார். ஸோ காணிக்கை பெட்டி முன்னால் இருக்கும். நீ பலிபீடத்தினிடையிலே காணிக்கை செலுத்த வரும்போது உன் பேரில் உன் சகோதரனுக்கு, உன் சகோதரன் பேரில் உனக்கு இல்லை, நல்லா கவனிக்கணும், உன் பேரில் உன் சகோதரனுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மைல் போறாரு பாருங்க. நீ உன் சகோதரனுக்கு விரோதமா இல்லை, உன் சகோதரனுக்கே உன் மேல ஒரு டிசாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குன்னு தெரிந்தா, சரி வந்தது வந்த போட வேண்டியதை போட்டு போப்பா, அப்படித்தான் நம்ம இன்னைக்கு சொல்லுவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லி தலையில் கை வச்சு ஒரு சிலுவை என்ன மூணு சிலுவை கூட போடுவோம், அடுத்த ரெண்டு வேற சிலுவை, அது இப்படி தானே பண்ணுவோம். பட் ஆண்டவர் என்ன சொன்னார்? உன் காணிக்கையை செலுத்தாதே, அங்கே நீ வச்சிரு, பலிபீடத்து மேலே வைக்காத, பலிபீடத்து பக்கத்தில் வை, இங்கே வைக்காதப்பா, யாரும் திருட மாட்டாங்க, பயப்படாத. எல்லாரும் யூதாஸ் கிடையாது, ஒருத்தன் தான் யூதாஸ். இதை வச்சிரு, வச்சிரு, நீ போ, முன்பு போய் உன் சகோதரனோடு. இங்கிலீஷில் வந்து first first things must be done first. When Jesus says first, it means first. It doesn't mean second.
First get reconciled to your brother. Then, then அதுக்கு பிறகுதான் கொண்டி வா, மற்றவங்களாம் போட்டோம், நீ அதுக்கு பிறகு வந்து இதை எடுத்து நீ காணிக்கப்பட்டு போட்டோம். நான் ஒரு கேள்வி கேட்குறேன், காணிக்கை குறித்து எத்தனை பிரசங்கங்கள் கேட்டிருக்கிறீங்கல்ல? நிறைய கேட்டிருக்கீங்கல்ல? நீ ஒப்புரவாகாமல் உன் காணிக்க வேண்டான்னு சொல்லி யாராவது சொல்லியிருக்காங்களா? சொல்லியிருக்காங்களா? வர்றதே கொஞ்சம் பிரதர், முதலுக்கே நீங்கள் ஆபத்து வச்சிடாதீங்கன்னு சொல்லி சொல்கிற மாதிரி இருக்குது உங்கள் முகங்களெல்லாம் பார்த்தா. என்னத்துக்கு இந்த காணிக்கை? எதுக்கு? இது இங்கே ரெஜிஸ்டர் ஆகும், அங்கே ரெஜிஸ்டர் ஆகாது. புரியுதா? இந்த ரெஜிஸ்டரில் போடுவாங்கப்பா, அங்கே ஒரு ரெஜிஸ்டர் ஆகாது, அங்கே கணக்கில் வராது, அந்த வரவு செலவு கணக்கில் அது வராது. இந்த திருச்சபையிலே ஒருமனப்பாட்டிற்காக உங்களை எல்லாரையும் என்று நான் கரங்கூப்பி அழைக்க விரும்புகிறேன். ஏன்னா நாம் எனக்கு டாப் மெடிடேட் பண்ணுற topic church growth. We are proud of our race, இனவெறி, ஜாதி வெறி. We are proud of our place, இடவெறி, எந்த ஊருன்னு. We are proud of our face, நிற வெறி. We are proud of our space, நில வெறி. We are proud of our lace, உடை வெறி. எப்படி மினுக்கு மினுக்கான ட்ரெஸ் போட்டு வர்றான். நல்லா யோசிச்சு பாருங்க. ஆண்டவரே, என்னுடைய இருதயத்திற்குள்ளே இனவெறி உண்டா? எங்கள் ஊர்க்காரன், அவங்க வேற ஊர், எங்கள் ஊர்க்காரன் இந்த ஊர்க்காரன், இடவெறி, நிறவெறி. ஒரு நாள் நான் கேட்டேன் ஒரு சண்டே ஸ்கூல் டீச்சர்கிட்ட, ரிஹர்சல் நடந்துகிட்டு இருந்துச்சு. எதுக்கு? கிறிஸ்மஸ் பிளேக்கு ரிஹர்சல் நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ ஏஞ்சல்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணாங்க, யாரெல்லாம் ஏஞ்சல்ஸாக இருக்கு. அப்போ சும்மா கொஞ்சம் கிண்டலுக்கு அந்த டீச்சர்கிட்ட போய் ஒன்று கேட்டேன். அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க, அதனால் கேட்டேன், ஏம்மா ஏஞ்சல்ஸ் எல்லாரும் இப்படி நிறமாக தான் இருந்தாங்களா? கருப்பு ஏஞ்சலே கிடையாதா? அப்படியே பார்த்து பார்த்து பொறுக்கிறீங்களாம்மா, என்னம்மா அது? எல்லாமே பிரிட்டிஷ் ஏஞ்சல் தானா? எல்லாமே அமெரிக்கன் ஏஞ்சல் தானா? ம் ஆப்பிரிக்கன் ஏஞ்சலே கிடையாது உலகத்தில்.
பிரதர் சும்மா இருங்க பிரதர் அப்படின்ட்டு. எனக்கு சும்மா இருக்க முடியலையே, அதான பிரச்சனை. புரியுதா உனக்கு? நான் எங்கே கை வைக்கிறேன் தெரியுதா? நம்மை அறியாத ஒரு வெறி நம்மை ஆட்டி படைத்து கொண்டு, அது ஒரு பிசாசு. யாரோ ஒருத்தர் அழகா சொன்னார், இந்த வகை பிசாசுங்கிறத தமிழில் மொழிபெயர்த்தவங்க இந்த ஜாதி பிசாசுன்னு போட்டாங்க. அது கரெக்ட் தான். இந்த ஜாதி பிசாசு இந்த சபையில் எப்படியோ தெரியாது, பட் நான் வர்றேன் ஒரு சிஎஸ்ஐ ஆங்கிலிக்கன் சபையை தான், நான் அங்கே தான் வளர்ந்தவன். நீ பிஷப் எலெக்ஷனாக இருக்கட்டும், ஜாதி பெருமை தான், ஜாதி வாரியாக தான். கமிட்டினா ஜாதி வாரி. எப்படிப்பா ஆண்டவர் உங்கள் நடுவில் இருப்பார்? அவர் நடுவில் இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அவர் எங்கே இருப்பார் தெரியுமா? முதல்ல நடுவில் இருந்தார், குத்து விளக்கு நடுவில். இப்போ ஒரு வாசல்ல இருந்து தட்டிக்கிட்டு இருக்கார். முதல் சபையில், எபேசு சபையில் அவர் குத்து விளக்குகளின் நடுவில் இருந்தார். ரெண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது சபை வந்து ஏழாவது சபை வரும் பொழுது இதோ வாசற்படியிலிருந்து சர்ச்சில் எல்லாம் நடக்குது, ஆராதனை நடக்குது, மியூசிக் எடுக்குது, பாட்டு நடத்துகிறாங்க, பிரசங்கம் நடக்குது, பண்டிகை நடக்குது, எல்லாம் நடக்கு. பட் ஆண்டவர் எங்கே இருக்காரு? He's knocking for an entrance. புரியுதா உங்களுக்கு? வருத்தத்தோடு சொல்லுகிறேன், நான் தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசனுடைய கும்ம புத்திரனும் அல்ல. திட்டமாக எனக்கு தெரியும், in many churches, whether it is Pentecostal or non-Pentecostal, in many churches, Christ is outside the door. அது எப்படி நீங்கள் இப்படி சொல்ல முடியும்னு சொல்லி நீங்கள் கேட்டால், வாங்க என்கிட்ட பைபிள் எடுத்துகிட்டு வாங்க, let us have a discussion. I know that. கேள்விப்பட்டு சொல்லலை, அறிந்து சொல்லுகிறேன். பரிதாபம். ஆண்டவரே, இவ்விதமான வெறிகளிலிருந்து எங்களை நீர் விடுவியும். என் மனதை முதலாவது விடுவியும். Deliver my mind from this obsessive, possessive pride and higher, better than thou attitude. எங்க பாரு இப்போ praise and worship, praise and worship, praise and worship. இல்லை, அதானே ரொம்ப ஃபேமஸ்ஸு, ப்ரைஸ் அண்ட் வர்ஷிப். நான் ஒரு நாள் யோசித்தேன், ப்ரைஸ் அண்ட் வர்ஷிப்னா என்ன? ப்ரைஸ்னா ஒர்ஷிப்பு, ஒர்ஷிப்னா ப்ரைஸ், ரெண்டும் ஒன்று தானே.
எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் படி ரெண்டு ஒன்று தான். இது எங்கேருந்து இது ரெண்டும் இப்படி வந்துச்சோ தெரில. நினைக்கிறேன் இந்த அமெரிக்கன்ஸ் இப்படி என்னத்தையாவது அவுத்து விட்டா all from the west is best for us. அது நம்ம பிசாசு. ப்ரைஸ் அண்ட் ஒர்ஷிப் ரெண்டும் ஒன்று தான். ப்ரைஸ்னா ஒர்ஷிப்பு, ஒர்ஷிப்னா price, prize and worship, prize. அது எப்படி இருக்கணும் தெரியுமா? ப்ரைஸ் அண்ட் ஃபெலோஷிப்னு இருக்கணும். Praise vertical, worship vertical, vertical vertical இல்லை, ப்ரைஸ் அண்ட் ஃபெலோஷிப் ஹரிசான்டல். புரியுதா உங்களுக்கு? Are you with me? Are you with me? Is your heart close to what I am shouting this morning before you? இன்று காலையில் நான் கத்திக் கொண்டிருக்கிறேனே, இது உங்கள் இருதய கதவை தட்டுகிறதா? It should not be praise and worship. It must be praise and fellowship. காணிக்கே இல்லைன்னா போடாதங்கிறாரு ஆண்டவர். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் நான் கேளேன், உங்கள் கைகளை நீங்கள் உயர்த்தினாலும் நான் பாரேன். ஏன்? உங்கள் கைகளெல்லாம் இரத்தங்கத்தால் நிறைந்திருக்கிறது. சகோதரனை பகைக்கிற எவனும் கொலை பாதகனாய். மிகுதியாய் ஜெபம் பண்றீங்க, கையை தூக்குறீங்க, காலை தூக்குறீங்க, குதிக்கிறீங்க, உன் கையெல்லாம் ரத்தமா இருக்குப்பா, சகோதரனை பகைக்கிறியப்பா, வேண்டாம்ப்பா, அந்த அந்த இது வேண்டாம், எனக்கு சலித்து போனேங்கிற ஆண்டவர். நீ திருப்பி திருப்பி பாடிக்கிட்டே இருப்பா ஒரே கோரஸை, அது உனக்கு எக்ஸைட்டிங்காக இருக்கும். But I am not enthralled, I am not enthralled, I am not exalted. குறிச்சிங்க, வசனங்கள் சொல்கிறேன். புதிய ஏற்பாட்டில் ஒருவருக்கொருவர் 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 ஒருவருக்கொருவர்னு எத்தனை முறை வந்திருக்கு பாருங்க. எடுங்க புதிய ஏற்பாடு, கொலோசையர் மூணு பதிமூணு, ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள், ஃபர்கிவ் ஒன் அனதர். ரோமர் பன்னிரெண்டு பத்து, ஆனர் ஒன் அனதர், ஒருவரை ஒருவர் மேன்மையாக எண்ணுங்கள். ரோமர் பதினஞ்சு ஏழு, அக்செப்ட் ஒன் அனதர், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். ரோமர் பன்னெண்டு பதினாறு, have the same mind with one another, ஒருவருக்கொருவர் ஒரு மனதாயிருங்கள். ரோமர் பதினஞ்சு பதினாலு, அட்மானிஷ் ஒன் அனதர், ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். ரோமர் பதினாறு பதினாறு, ஒருவரை ஒருவர் வாழ்த்துங்கள், கிரீட் ஒன் அனதர்.
ஒன்று பேதுரு நாலு பத்து, Serve one another with love, ஒருவருக்கொருவர் அன்பினால் ஊழியம் செய்யுங்கள். கலாத்தியர் ஆறு ரெண்டு, Bear one another's burden, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கொள்ளுங்கள். எபேசியர் ஐந்து ரெண்டு, ஒருவரை ஒருவர் தாங்குங்கள், ஃபர்பேர் ஒன் அனதர். எபேசியர் ஐந்து இருபத்தி ஒன்று, சப்மிட் டு ஒன் அனதர், ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். எபிரேயர் மூணு பதிமூணு, ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள், எக்ஸார்ட் ஒன் அனதர். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினொன்று, என்கரேஜ் ஒன் அனதர், ஒருவர் ஒருவர் ஊக்குவியுங்கள். ரோமர் பதினாலு பத்து, ஒருவரை ஒருவர் பக்தி விருத்தி அடைய செய்யுங்கள், எடிஃபை ஒன் அனதர். யாக்கோபு அஞ்சு பதினாறு, ப்ரே ஃபார் ஒன் அனதர், ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று முப்பத்தி மூணு, ஒருவருக்காக ஒருவர் காத்திருங்கள். ஆவியின் நிறைவே இதுதானே. நீங்கள் மதுபானத்திற்கு ஏதுவான வெறி கொள்ளாமல் பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருந்து என்ன சொல்லுது? ஒருவருக்கொருவர் பாடி. எடுத்த உடனே அங்க ஒருவருக்கொருவர் கர்த்தரை பாடி அடுத்தாப்புல தான் வருது. நல்ல கவனிங்க. நம்ம வந்து என்ன பண்றோம்? ஆவியினால் நிறைந்து கர்த்தரை பாடி அதை ஒரு பைபாஸ் பண்ணிடுறோம். பைபாஸ் பண்ணக்கூடாது. அதில் எடுத்தீங்கன்னா முதல்ல be filled with the Spirit, singing to one another in psalms and hymns and spiritual songs and making a melody in your heart to the Lord. The horizontal dimension comes first and the vertical comes next. எவ்வளோ அந்த அந்த எம்பசிஸ், அந்த ஷிஃப்ட் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா நம்மளை அறியாம. இதெல்லாம் ரெஸ்டோர் பண்ணுறதுக்கும் ரெக்கவர் பண்ணுறதுக்கும் தான் ஆண்டவர் என்னை மாதிரி பைபிள் டீச்சர்ஸ் எழுப்பியிருக்கிறார். இன்னும் அநேகர் எழுப்ப வேண்டும். அங்கே என்ன இருக்கோ அதை பிடிக்கணும். இதுவரை நாம் செய்து வந்ததல்ல, அங்கே என்ன இருக்கோ அதை பிடிக்கணும். ஆவியின் நிறைவே முதலாவது ஒருவருக்கொருவர் பாடி, ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லி, ஒருவருக்கு ஒருவர் பக்தி விருத்தி அடைய செய்து கர்த்தரை பாடி. கர்த்தரை பாடி என்கிற அந்த வசனம் எபேசியர் அஞ்சு பதினெட்டுலேருந்து இருபது ஒருக்கா தான் வருது. ஒருவருக்கு ஒருவருங்கிறது ரெண்டு தடவை வருது.
To the Lord comes only once. To one another comes twice. Bible உங்க உங்க இருக்க பைபிள் தான், நான் ஒன்றும் வேற பைபிள் வச்சிருக்கல. The same old Bible. Both are equally important. இப்படி மூன்றிலும் நாம் வளரும் பொழுது, ஒன்று இயேசுவை போலாவதில் வளர வேண்டும், இரண்டு விசுவாசத்தில் வளர வேண்டும், மூன்று அன்பில் வளர வேண்டும்.